ஹலோ உசுர்கள், நான் தான் உங்கள் ரவுடி. என்ன கூட இன்றைக்கு பார்க்க போகிறோம்னா, நம்ம O B fifty அப்டேட்லாம் வந்திருக்கு. அதில் நியூ அப்டேட்லாம் வந்திருக்கு. அதில் என்ன நான் பார்க்குறதுக்கு முன்னே நம்ம எல்லாரும் புதுசாக பார்த்துக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்ல ஆளில் போட்டு வைங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் டான் டான் வரும். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோக்கு லைக்கை தட்டிட்டு அப்படி நம்மளோட மொக்க இன்ட்ரோவை பார்த்துட்டு வரலாம்.
பாத்தி, பவானிங்கிறது வெறும் பேர் இல்ல, நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின சாம்ராஜ்யம்.
மக்களே, முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணிமேகலை கேரட் ரவுண்டு வரப்போகுது. என்ன ப்ரோ மணிமேகலை? ஆமாம், மணிமேகலை மாதிரி தான் இருக்கு. ஆனால் மணிமேகலை இல்லை. மணிமேகலை பகர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தரை கில் பண்ணும்போது பக்கத்தில் மூணு கத்தி மாதிரி தெரியுது. இப்போ ஒருத்தனை டேமேஜ் கொடுக்கலாம், அந்த கத்தி போய் டேமேஜ் கொடுக்குது. ஓகே, ஒரு அளவான பவர் தான். இதுக்கு பத்துக்கு அஞ்சு கொடுக்கலாம். அடுத்து விஆரில் இப்படி ஒரு போட் மேன் இருக்கு. அதில் ஒரு எதுனா ஒன்றை தொட்ட வேண்டாம் ஒரு பவர் ஒன்று வருது நம்மளுக்கு. அப்படி வந்து நான் முன்னுக்கு இருக்கி அதை உடச்சேன்னா லூட்டு கிடைக்கிது. லூட்டு பறக்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஒவ்வொரு அப்டேட் அப்படி கொடுக்குறான். அடுத்தது என்னென்று பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஆர் விஆர் போகிறதுக்கு லாபி லாபியை பாருங்கள், என்ன சாங்காக செஞ்சு வச்சுக்காண்டு. இதுக்கு நீங்கள் பத்துக்கு எத்தனை கொடுப்பேன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், லாபி கப்பல் ஏறக்குள்ளே ஒரு புகை மூட்டை வந்து திருப்பி கப்பல் ஏறும். அடுத்தது என்னென்று பார்த்தீங்கன்னா, அடுத்தது என்னென்னா, இப்போ விஆருக்குள்ளே நம்மளுக்கு லூட் பறக்கும். அதில் பாக்ஸ் ஒரு சாதியை மாற்றி வச்சிருக்கானியல். நல்லா பப்பரக்கூடிய கண்ணில் வச்சுக்கான. அடுத்தது என்னென்று பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிஆர் லூட் பச் இது பெண்டி மிஷினில் எம்பி போட்டி மர புதுசாக ஒரு கண் அலைன்ஸ் பண்ணிக்கானியல். அதில் பவரை நான் ஷார்ட்ஸில் போடுறேன். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ் மேட்ச் ப்ளே பண்ணக்குள்ளே முதலாவது ரவுண்டில் மூணு பவர் மவுண்ட் தந்திருக்கான். அது என்ன பவர்ன்ட்டு அடுத்து நீ அடுத்த ஷார்ட்ஸில் சொல்கிறேன். அடுத்தது இப்போ எம்பி போட்டிக்கு சிப் விட்ருக்கான். அட கடவுளே, எம்பி போட்டிக்கு தாறுமாறு அடிக்க மேடம் கோப்ரா ஸ்கின்லாம். இதுக்கு பத்துக்கு பத்து கொடுக்கலாம், தரமான இது உண்டு. ஆனால் நிறைய பேர் பொழந்து காட்டப்படாங்க. அடுத்த ரெண்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐடிசெல் குரூப் நடத்தி கொண்டிருக்கோம். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணல மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கொண்டு அப்படியே மறக்காமல் லைக் ஒன்று தட்டுறீங்க.